காற்றலையில் இன்று அன்புடன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த கனத்த இதயங்களினுடைய வலிகள் நிரம்பிய அந்த கவிதைகளோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். என்னவெல்லாம் பேச போகிறோம்? எங்களால் என்னதான் பேசிவிட முடியும்? ஒவ்வொருவருடைய மனங்களிலும் ஏராளமான கனவுகள், ஆசைகள் இருந்திருக்கும் இல்லையா? அந்த கனவுகளும் ஆசைகளும் இன்று மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் எங்களால் என்ன செய்துவிட முடியும்? இப்படி நிறைய கேள்விகள் எங்களை தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. தாய் இறந்ததும் கூட தெரியாமல் அந்த குழந்தை பாலுக்காக அழுகிறதே, அது யாருக்கும் தெரியவில்லையா? அந்த துயர சம்பவங்களை கடந்து எப்படி நாம் வந்திருக்கின்றோம்? எங்களுக்கும் அந்த மனதில் வலிகள் இல்லையா? எத்தனையோ உயிர்கள் உடலங்களாக மாறும் போதும் அவற்றை கடந்து தானே வந்திருக்கின்றோம். அப்போது கூட எங்களுக்கு தோன்றவில்லையா இந்த உயிர்கள் எங்களுக்காக மாய்ந்து மடிகிறதென்று? ஒரு கணம் கூட நாங்கள் சிந்தித்திருக்கின்றோமா? நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்றோம். எங்களை விட்டு பிரிந்த உயிர்களையும் எமக்காக பிரிந்த உயிர்களையும் நினைக்காத நாள் இல்லை. இருந்தும் உங்களுக்காக ஒரு நாள் மே 18, இந்த நாளிலாவது நிச்சயமாக அமைதி இருக்கட்டும். ஏனென்றால் அமைதிக்காக போராடிய தமிழர் அல்லவா நீங்கள்? ஒவ்வொருவருடைய மனங்களிலும் இருந்த அந்த ஆசைகள், கனவுகள் என்றோ ஒரு நாள் நனவாக வேண்டும் என்பது எல்லோருடைய கனவாகவும் இருக்கிறது. அந்த கனவுகள் நிறைவேறும் போது உங்கள் ஆத்மா எங்கோ இருந்து சிரிக்கும். நிச்சயமாக அந்த கண்களில் கண்ணீர் வடியும். அதை பார்க்க முடியாது, அதை துடைத்து விட முடியாது. ஆனாலும் அந்த கண்ணீர் எப்போது வரும் என்ற ஏக்கம் இருக்கிறது. அடித்தால் எல்லோருக்கும் வலிக்கும். ஆனால் இது எங்களுக்கு அடி இல்லையே, எங்களுக்கு நடந்த இது கொடூரம். இந்த கொடூரத்தில் அழுது கொண்டு இருப்பதில் எந்த பயனும் இல்லை. திரும்ப ஒரு நாள் எதிர்த்து போராட துணிவு இருக்கிறதா என்று கேட்டார் இல்லை. இந்த பேனாக்களும் பேப்பரும் மட்டுமே கையில் இருக்கிறது என்றால் அவற்றை கொண்டாவது போராடுங்கள் என்று சொல்வார்கள். முடிந்தால் தமிழன் என்ற ஒற்றை வார்த்தை, அந்த ஒற்றை நம்பிக்கை போதும் எங்களுக்கு. உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் சேர்ந்தால் இந்த நாளை அல்ல, இந்த நாடை கூட வாங்கிவிட முடியும். அப்படியான உறவுகள் எங்கெங்கோ இருக்கக்கூடிய இந்த நினைவுகளோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குள்ளும் ஒரு கனா இருக்கிறது. அந்த கனவை எல்லோரும் சேர்ந்து நினைவாக்குங்கள்.
மறந்து மட்டும் விடாதீர்கள் இப்படி ஒன்று நடந்ததென்று. மறைக்கப்பட்ட எம் இனத்தின் உண்மைகள் மறந்துவிடும் அளவுக்கு மறைக்கப்பட்டு வருகின்றன. திட்டமிட்டு பல இடங்களின் இருப்பு இல்லாமல் ஆக்கப்பட பெயரும் உருமாறி போகிறது. மெல்ல மெல்ல இவை எதிர்ப்பு இன்றி நடக்கிறது. எண்ணத்தில் குழப்பம் எழுவதை தடுத்துவிட்டு தமிழரிடையே இருக்கும் பிரிவினை இதற்கு உரமாகி போகிறது. நாளை இனமழிந்து போய்விடும். நேற்று தமிழாயிருந்து அழைத்த இடத்தை என்று சிங்களத்தில் அழைத்து போகிறார் தமிழர். அவர்களை யாரும் நிர்பந்திக்க இல்லை. ஆனாலும் அதனை அவர்கள் அப்படியே மாறாமல் செய்கிறார். தமிழராய் பிறந்து தமிழை பேசி வாழ்ந்து தரணி போற்ற வாழும் வழிகள் மறந்து போனதால் ஆங்கிலத்தில் பேசினால் ஆங்கிலம் இடையே கலந்து அதில் தமிழை இடை செருகி பேசிடல் பெருமை மிக்கதாம். அவர்தாம் அறிஞராம், அவர்தாம் கல்வியலாளராம், அவர் உயர்ந்த மனிதராம். அப்படி பேசினால்தான். தரங்கெட்ட மனிதர்கள் நமக்கென்று அடையாளம் இழந்துவிட்ட அனாதைகள் பிறகெப்படி இனமாவார்கள்? பால்குடி மறவாத பச்சிளம் பிள்ளை இப்படி கேட்க தெளியும் அறிவுடை இந்த உலகில். இன்றளவும் இது வறியா இனம் ஒன்றாய் ஈழத்தமிழர் வாழ்ந்து போகிறார். இது பெரும் வேடிக்கை. உலகில் பல நாட்டில் தமிழர் வாழ்கிறார். என்றும் தங்கள் அடையாளம் இழந்து விடாத இனம் ஒன்றாய். நாணயத்தாளில் தமிழ் இலக்கம் இருக்கிறது. மொரிசியஸ் தீவுகளில், பிரான்சில் காலனித்துவத்தில் சிங்கப்பூரின் சனாதிபதியாக தமிழர் ஒருவர் இருந்திட உலகில் ஈழத்தமிழர் வாழ்வு மட்டும் சிதறிப்போக அவர் தமக்குள் தனித்து வாழ்வதும் சேர்ந்து வாழ்ந்தும் வாழும் வாழ்க்கை முறை மறைந்தார். வாழும் நாட்டின் அரசை பழித்தார். அந்த அரசின் அரசாங்கம் செய்யும் அட்டூழியம் ஏற்றார். எதிர்த்து நின்றவர் வாழ்வை சிதைத்தார். தனி ஈழத்தமிழர் என்றான போதும் எதிர்ப்பொன்றை தனித்து எதிர்த்துவிட்டு மறைவில் கூடி நின்ற தோழமை செய்கிறார். அரச பணியாளருக்கு கட்டாயம் சிங்களம் தெரிந்திருக்க வேண்டும் தெரிவிக்கப்பட்டது அப்படி. அந்த வழி சென்ற சிங்கள மொழி கற்று தேறிவிட்ட தமிழர் சொல்கிறார் கதை. இதனால் இனி இல்லை நாட்டில் வன்முறை. ஆனாலும் நாளும் நடக்கிறது அமைதி கெடுத்தொரு செயல். மொழி தெரிந்தால் அது புரிந்து கொண்டிட மானிட பண்பு கூடும். அந்த வழி இனி போரில்லை. ஆனாலும் நாங்களும் நாட்டில் நடக்கிறது வாழ்வட்டும் கூடவே தூற்றி மானம் கெடுத்து கொச்சை சொல்லை போதலும். அரசு புலனாய்வாளர்கள் கைங்கரியம் இவை என்று ஒரு சாரார் பேசிட மறுசாரார் காட்டிக் கொடுக்கிறார். அரச பணி வேண்டும், ஆழமாக படித்து பணம் நிரந்தரமாக வர நல்ல பணி தேடிக்கொள்கிறார். ஓய்வூதியம் வருவதை நிச்சயப்படுத்திக் கொண்டு மூச்சாரி பெருமூச்சு வீசி நிம்மதி கொள்கிறார். தம் பிள்ளைகளை நல்ல படிப்பில் இருத்தி குடும்ப நிழலும் எதிர்காலமும் நன்றை அமைந்திட செய்கிறார். அப்பப்போது வீதிக்கு வந்து தமிழ் தேசியம் பேசி ஏழைகளை தூண்டிவிட்டு ஓடிப்போய் மறைகிறார். ஈழத்தின் விடுதலை யாருக்கு இங்கே வேண்டும்? உணர்ச்சி வசப்பட்டு வீராவேசம் பேசிக்கொள்கிறார்.
தமிழ் அரச பணியாளர் சிங்களம் பற்றிட வேண்டும், அதுபோல் சிங்களவரும் கற்றிட வேண்டும் தமிழ். இதை வலியுறுத்தி வாதிடப் போக மட்டும் மறந்து போவதென்னவோ? சமம் என்றால் இதுவல்லவா? நமக்கு எதற்கு வீண் வம்பு? நம் பாடு நல்லபடி நடந்திட நமக்கு வருகிறது கூலி, பிறகு எதற்கு இங்கே கேலி? ஆனாலும் இத்தகையர் பேச்சில் அறிந்த உண்மை வீச்சில் வீரம் காட்டி வாழ்ந்து போதல் பாவமல்லவோ? மீண்டும் மீண்டும் துயரில் சிக்கிக்கொண்டு பலர் இன்னல்கள் கண்ட பின்னும் அதை மறந்து உடன் வாழ்கிறார். விடுதலை மூச்சோடு உணர்வின் வெளிப்பாடோடு விடுதலைக்காக போராடி வீரச் சாவடைந்தோர் பலர். அவரிடையே இங்கு சிலர் தம்மிலும் மேலொரு வீரர் இல்லை என்ற கதை விட்டு விடுதலை பேசி போகிறார். அன்றும் சரி இங்கே இன்றும் சரி உணர்வு வழி உரிமை கேட்டு நிற்போர் சிலரே. அவரே இங்கே தமிழர், அறிவின் பெருதெளிவர், உலகை புரிந்து நடந்து அரசியல் தெரிந்து கொண்டவர். அரசின் கூலிக்கு அரசுக்கு கடமையாற்றிவிட்டு அவர் அந்த அரசை தவறென்று சொன்னால் அங்கே தவறு. கெட்டுப்போகும் வீரர் அவர் வீரர் இல்லை வீணர். நீதி வழி போராடி உண்மை வழி வாழ வேண்டும். இந்த திமிரும் இல்லை தமிழர் விடுதலை பேசும் தமிழர்கிடையே என்றால் வெள்ளிடை மலையுது. கள்ளர் போலர் கோலம் போட்டு தம் வாழ்வுக்கு வழி தேடி அந்த வழி தந்தவரை ஆக்கிரமிப்பாளர் என்றும் அட்டூழியக்காரர் என்றும் அந்நியர் என்று சொல்லி விழிப்பதுதான் இதற்கு. தன் இனத்தின் மனிதன் சிதைக்கப்பட்டு போக அவனை காத்திட எண்ணி நடந்திட நினைத்ததே இல்லை. அந்நியரிடம் கூலி வாங்கி வயிறு நிரப்பிட முடியும். அந்நியர் செய்யும் அநியாயமும் கூலி போல் இருக்கும் பங்குண்டு. திமிருள்ள உணர்வுள்ள தமிழர் என்றால் ஆக்கிரமிப்பாளனிடம் ஏன் இன்றும் கையேந்தி கூலி? எல்லாம் விட்டு விட்டு வந்து கற்று வந்த அறிவை கொண்டு செயல்திடல் வேண்டும் சுயமாக தொழிலொன்று. அரசு வாங்கிட வேண்டும் தன் செலவுக்கு பணம். இனி எம்மிடம் என்று வாழ்ந்தால் முள்ளிவாய்க்கால் பெருமை பெறும். இவையெல்லாம் மறந்திட முடியாத சிந்தனை எனக்கு. மறப்பேனா நான் இவை கணக்கிறது மனதெனக்கு. நதுநசியினுடைய கவிதை இது.